தற்போது மில்லியன் டாலர் கேள்வியாக இருப்பது ஜனாதிபதிஆட்சி தமிழகத்தில் நிலவுமா அல்லது இல்லையா என்பதுதான். தமிழகத்தில் அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின் ஜனாதிபதி அணி, ஜே அணி என கட்சி இரண்டாக பிளவுபட்ட நிலைமையில் இருந்தது. அப்போது முதல்வராக பொறுப்பேற்ற ஜானகி பெரும்பான்மையினை நிரூபிக்க 1988 ஜனவரி 26இல் நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்பின் போது ஜானகி அணியினரும் ஜே அணியினரும் சட்டசபைக்குள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். பல எம்எல்ஏக்களின் வேட்டிகள் உருவப்பட்டு சட்டைகள் கிழிக்கப்பட்டு இரத்த காயங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அப்போது சபாநாயகராக இருந்த PH Pandian அவர்கள் ஜானகி அணியில் இருந்தார். அவர் எப்படி ஓட்டெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதனை தீர்மானிக்கும் அதிகாரம் சபாநாயகருக்கே உள்ளது என கூறியிருந்தார். ஜே அணியைச் சேர்ந்த ஆதரவு எம்எல்ஏக்கள் அனைவரையும் அவர் வெளியேற்றியிருந்தார். அதன் பின்னர் அவர் ஓட்டு எடுப்பை நடத்தினார். அதாவது வாக்கெடுப்பை நடத்தி ஜானகி அணி அந்த நிலையில் பெரும்பான்மையினை நிரூபித்து வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆனால் சட்டசபை கலவர பூமியாகி அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்ததனை அறிந்து அது செல்லாது என மத்திய அரசு 1988 ஜனவரி 30இல் ஆட்சியினை கலைத்தது. ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்தது. அதேபோல நேற்று நடந்த ரகளைகளை கூட நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது திமுக எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்டு எடப்பாடி பழனிசாமி 122 எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சட்டபூர்வமாக செல்லுமா அல்லது 1988இல் நடந்தது போல ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பினை மக்கள் அனைவரிடமும் வீசியிருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பே தற்போது மக்கள் அனைவரிடமும் இருப்பதாய் காணக்கூடியதாக இருக்கின்றது.